என்ன மக்களே, வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டாக வந்த ரெண்டு பேர் ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டையும் வச்சு செய்ய செய்யின்னு வந்து செஞ்சிட்ருக்காங்க. ஆல்ரெடி நேத்திக்கு அடித்த அடியே தாங்க முடியாத அளவுக்கு இருக்கும் பொழுது இன்றைக்கி வேறு வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டை உள்ளர இறக்கி அவங்களுக்கு ஒரு டாஸ்க்கை கொடுத்து அதுவே வச்சு கிளி கிளின்னு கிழிக்கிற மாதிரி கிழிச்சா அவங்க என்ன தான் பண்ணுவாங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். என்ன தான் பண்ணுவாங்க? அப்படி என்ன தான் நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாமா? ஸோ அதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக்கை போட்டு வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். நம்ம பிரஜன் ஓகேங்களா, அதுக்கப்புறம் சான்ட்ரா, இவங்க ரெண்டு பேரும் ஜோடி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லா தெரிஞ்சிருக்கும். இவங்க ரெண்டு பேருமே வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டாக உள்ளர போகிறாங்க. இவங்க ரெண்டு பேரும் ஒன்றா போகிறதே எனக்கு ஒரு மாதிரி தான் வந்து இருக்குது. ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ரெண்டு விஷயம் இருக்குது. ஒன்று super deluxe house, Bigg Boss house அப்படின்னு சொல்லி பிரிச்சிருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் ஜோடி வேறு. அப்புறம் இவங்களுக்குள்ளே வந்து பிரச்சனை வந்து அதுக்கப்புறம் பிரிஞ்சு கிரிஞ்சு வெளியே கிளியே வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் எனக்குள்ளே வந்து இருக்குது. எனியாவ் இப்போ வைல்டு கார்டு கண்டஸ்டண்ட்டாக உள்ளே வந்திருக்காங்க. வந்த உடனே அவங்களுக்கு ஒரு டாஸ்க் வந்து கொடுத்துருக்காங்க. எல்லாருக்கிட்டையும் பேடை கொடுத்துட்டு, பேப்பரை கொடுத்துட்டு, பேனா கொடுத்துட்டு, எப்பா எல்லாருக்கும் ஒரே கேள்வி தான், நீங்கள் இந்த வீட்டுக்குள்ளே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்காக இந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வந்தீங்க, அதை மட்டும் எழுதுங்க அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. எல்லாரும் உட்காந்து பரீட்சை எழுதுகிற மாதிரி எழுதியிருக்காங்க. எப்படி பார்த்தாலும் இவங்களும் கண்டஸ்டன்ட் தான், அவங்களும் கண்டஸ்டன்ட் தான். என்ன அவங்களுக்கு கொஞ்சம் ப்ரிவிலேஜ் இன்றைக்கி வந்து அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா எனக்கு ஃபஸ்ட்டு டே வந்து வீட்டுக்குள்ளே வராங்க இல்லையா, அதுவும் இவங்க என்னென்ன முள்ள மாதிரித்தனங்கள்லாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துட்டு வேறு வந்திருக்காங்க இல்லையா. ஸோ அதனால் அவங்க அப்படி தான் பேசுவாங்க. ஓகேவா? எல்லாரும் எழுத ஆரம்பிக்கிறாங்க. எழுத ஆரம்பிக்கும் போது பார்வதி இருக்காங்கல்ல, பார்வதி வந்து நான் ஜென்யூனாக இருக்கேன், உண்மையாக இருக்கணும் அப்படின்னு வந்திருக்கேன், உண்மை முகத்தை காட்டுவதற்காக வந்திருக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எழுதியிருக்காங்க. இதுக்கு சாண்ட்ரா இருக்காங்கல்ல, இதுதான் உங்களுடைய உண்மை முகமா அப்படின்னு சொல்லி அதை பிரித்து கிழித்து அப்படியே தூக்கி குப்பையில் போடுறாங்க. அதை பார்த்த உடனே பார்வதிக்கெல்லாம் நானே ஒட்டுமொத்த பிக் பாஸ் ஹவுஸையும் கட்டு ஆண்டுட்டு இருக்கேன், என்கிட்ட பேசுறதுக்கு எல்லாரும் பயப்படுவாங்க, நீ என்ன பொசுக்குன்னு எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்ட அப்படிங்கிற மாதிரி வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் கம்ருதீனை வந்து கேட்குறாங்க, நீங்கள் என்ன சார் பண்ணிட்டீங்க இந்த வீட்டுக்குள்ளே, என்ன தான் சார் விளையாடிட்டீங்க, அதுதான் உங்களுடைய விளையாட்டா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அந்த ஆள் அமைதியாக இருக்குது. டேய் டேய் பண்ணுங்கடா பண்ணுங்கடா, நீ எல்லாம் என் கையால் அடி வாங்குறது உறுதிடா, விட்றா விட்றா பார்த்துக்கலாம் விட்றா அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்காரு. பட் எனக்கு என்னென்னா பாவம் அரோராவுக்கு தான் பயங்கர கோவம் வந்துச்சு. ஏன்னா அவங்க சொல்லிக்கிட்டே இருக்காங்க, சார் உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு, என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வேறு, அதே மாதிரி உங்களுக்கு கரெக்டுன்னு படுறது வந்து எனக்கு வந்து ராங்காக இருக்கும், எனக்கு கரெக்டுன்னு படுறது உங்களுக்கு ராங்காக இருக்கும். ஸோ அதனால் எதுவுமே நம்மளால் சொல்ல முடியாது, நீங்கள் ஏன் இவ்வளோ ரூடாக பிஹேவ் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இவர் கிழிச்சு பொச்சுக்குன்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குப்பையில் போட்டாங்க. அவங்களாம் ஒரு மாதிரி வெறி ஆயிட்டாங்க அரோராவெல்லாம். It is very very rude அப்படின்றாங்க. சொல்கிறதுக்குன்னு ஒரு வரைமுறை இருக்குது, ஆனால் இவ்வளோ ரூடாலாம் பண்ணக்கூடாது, அதுவும் எல்லாரும் நிப்பாட்டி வச்சு அப்படிங்கிற மாதிரி பாவம் நம்ம அரோரா அவர்கள் வந்து அழ ஆரம்பிச்சிட்டாங்க. சரி ஓகே பார்ப்போம், அட்லீஸ்ட் இப்பயாச்சும் இவங்களுக்கெல்லாம் புத்தி வருதா அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். அண்டு இப்போ வந்து இவங்க மாசு பண்ணுறாங்கல்ல இந்த வைல்டு கார்டு என்ட்ரியாக வந்து, அதெல்லாம் சும்மா ஆச்சுக்கின்னு ரெண்டு நாளுக்கு அப்புறம் தெரியும் அவங்களோட பகுஸ் என்ன அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்ப்போம். ஸோ நீங்கள் இதை பற்றின உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இன்னொரு தகவல் சந்திக்கிறேன். Until then bye from Uday. நன்றி, வணக்கம்.